ஹலோ.
வணக்கம் மெம்பர்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த வீடியோவை பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்படியாச்சும் ஒரு படத்துக்கு தான் வேர்சஸ் மேட்ச் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ ட்ரெய்லருக்கே வந்துருச்சு. Who is best trailer அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சினிமா கண்டென்ட்ஸும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸும் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சர்க்கஸ்னா சிங்கம் இருக்கணும், சபைனா எங்க சங்கம் இருக்கணும். சொல்லுப்பா.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படமே பிப்ரவரி பதினாலு ரிலீஸ் ஆகுற மாதிரி தான் இருந்துச்சு. விடாமுயற்சி வந்தனால கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க ரெண்டு படமுமே. டீம் சைடில் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண டேட் தான் பிப்ரவரி இருபத்தொன்று இந்த ரெண்டு படமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது. ரெண்டுமே கிளாஷாக இருந்தாலும் இந்த படத்துக்கான ட்ரெய்லர்லாம் நான் நினச்சேன் அடுத்தடுத்து வரும் அப்படின்ட்டு, இல்லை ஒரே நாளில் வந்துருச்சு. அது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லர் வந்து மார்னிங் லெவன் ஓ கிளாக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Dragon படத்தை விட்டு ஃபைவ் பிஎம்க்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ரெண்டு படத்தோட கதையுமே சேமாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் Dragon லேயும் ஒரு லவ் படம் தான், நீக் படமும் ஒரு லவ் படமாக தான் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு படத்தோட கம்பேரிசன் வீடியோவாக தான் இது இருக்க போது. இது என்ன விட்டு என் பர்சனல் ஒப்பீனியன் மட்டும்தான். உங்களுக்கு ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ட்ரெய்லர் விட்டு பிரேக் டவுனை பார்த்துடலாமா? இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா யூஸ்வலான லவ் ஸ்டோரி அப்படின்னு தான் தனுஷ் சார் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இருந்தாலும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண காதல் கதை அப்படி இருக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ட்ரெய்லர் நம்ம பார்க்குறப்பே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேர்த்துட்டு காதல் கதையை வச்சு தான் இந்த படம் வந்து முழுக்கவே நகரப்போகுது அப்படிங்கிறது வந்து இந்த ட்ரெய்லர் கட் பார்க்குறப்பே தெரியுது. இருந்தாலும் இந்த கதை வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக அதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா. ஒரு கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறதுனால ஒரு ஓமை கடவுளே அந்த மாதிரி ஒரு ஜானர் இருந்தாலும், ஒரு ராஜா ராணி பார்க்குற ஃபீல் இருந்தாலும் நமக்கு வந்து இது வந்து புது ஜானராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா ஒரு யூஸ்வல் ஸ்டோரி தான். இதை வந்து நம்ம அவ்வளோவா எக்ஸ்பெக்ட் பண்ணவும் பண்ணவே இயலாது. இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ட்ரெய்லர் கட்டும் அமைஞ்சிருக்கு. விஷுவல் பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ச தனுஷ் சார் டு வேலையை வந்து சரியாக செஞ்சுருக்காரு. அந்த டீமுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். மியூசிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜிவி வந்து பர்ஃபெக்டாக மியூசிக் போட்டுட்டாரு அப்படிங்கிறது வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. வந்த அவ்வளோ பாட்டுமே ஹிட்டாக தான் இருக்குது. இந்த படம் வந்து பிப்ரவரி இருபத்தொன்று தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆனோன்னே ரிவ்யூஸை வச்சு பார்க்கலாம். இந்த படம் வந்து ஹிட் ஆகுமா ஹிட் ஆகாதாங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ஒர்த்தபிள் ட்ரெய்லராக தான் இருந்துச்சு.
ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க.
பிரதீப் ரங்கநாதன் மூணாவதாக நடிக்கிற படம் தான் Dragon. இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் எடுத்த மொதல் ரெண்டு படங்களுமே மக்கள் அளவுலையும் சரி, ரிவ்யூ வைஸும் சரி பெரிதும் பேசப்பட்ட ரெண்டு படங்களாக தான் இருக்குது. இருந்தாலும் இவர் அடுத்து நடிக்கிற படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ஒர்த்தாக இருந்துச்சு. இதுலையும் ஒரு லவ் ஃபெயிலியர் கதை மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக தான் பிரதீப் வந்து வராரு. இதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து காலேஜில் ஒரு லவ் இருக்குது, அப்புறம் ப்ரெசென்ட்டில் ஒரு லவ் இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இருந்தாலும் அந்த காலேஜ் லவ் பிரிஞ்சு போனதுக்கு பிறகு இவர் என்னெல்லாம் பண்ணுறாரு, என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து மிக முக்கியமாக காட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து ப்ரொஃபஸராக நடிச்சிருக்காரு. பிரதீப் ரங்கநாதன் இன்ஜினியரிங்கை ட்ராப் பண்ணிட்டு அவர் என்னெல்லாம் செய்ய போகிறாரு அப்படிங்கிறது வந்து மீதி கதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரீ ப்ரெசென்ட்டில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் ஏதாச்சும் குளறுபடிகள் பண்ணி எப்படியாச்சும் உள்ளுக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரெய்லர் கட்லேயே சொல்லியிருப்பாங்க, நீ ஏதாச்சும் செஞ்சால் தான் உன்னால் மாற இயலும், நீ ஒரு ஃபெயிலியர் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவர் ஏதாச்சும் மாற்றம் பண்ணி ஏதாச்சும் மாறுறாரா அப்படிங்கிறது படம் பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும். இருந்தாலும் ட்ரெய்லர் பார்க்குறப்ப விஷுவலி நல்லா இருந்துச்சு. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புங்கிறது வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இவருக்கு மூணாவது படம் மாதிரியே தெரியல, உண்மையாலும் நல்லா இருக்கு. மற்றபடி இந்த படத்துல பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா ஒர்த்தான பாட்டுகளை வந்து லியோன் ஜேம்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. உண்மையாலும் ரீசெண்டாக சிம்பு படித்த லவ் ஃபெயிலியர் பாட்டு கூட இப்போ நல்ல ஒரு ரீச் ஒன்று இருந்துச்சு. எத்தனை பேத்துக்கு Dragon ட்ரெய்லர் பிடிச்சிச்சின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
இவனை மாதிரி ஓவர் ஆட்டம் போட்டீங்கன்னா காலேஜுக்குள்ள உங்க லைஃப் ரொம்ப கெத்தா இருக்கும்.
இந்த ரெண்டு ட்ரெய்லரில் உங்களுக்கு எந்த ட்ரெய்லர் பிடிச்சிச்சின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எந்த படத்துக்கு நீங்கள் அதிகமாக வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.